ஆடி திருவிழா சேலம் எட்டுப்பட்டியினுடைய கோட்டை பெரிய மாரியம்மனை தொடர்ந்து சேலம் தாதகாப்பட்டி டவுன் சண்முகநகர் அருள்மிகு ராஜமாரியம்மன் திருக்கோயிலில் இந்த இந்த பதினைந்து நாட்கள் வெகு சிறப்பாக திருவிழாக்கள் நடைபெற்றது. அதைத் தொடர்ந்து இன்று சனிக்கிழமை ஒன்பது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று மதிப்புக்கும் மரியாதைக்கும் உரிய கோயிலுடைய தர்மகர்த்தா வரவேற்புரை நிகழ்த்த இந்த கோயிலுடைய ஊர் கவுண்டர் அவர்கள் இந்த சத்தாவர நிகழ்ச்சி துவக்கி வைக்க தலைமை தாங்கிய மதிப்புக்குரிய கோயிலுடைய தலைவர் அவர்கள் தமிழ் தலைமை தாங்கினார். முன்னிலை வகிக்க முன்னாள் தலைவர் மாணிக்கம், மதிப்புக்குரிய அன்னார் மோகன், மதிப்புக்குரிய காமராஜ் என்கிற மாது மற்றும் கோயிலினுடைய செயலாளர் சிபிஎன் காமராஜன், பொருளாளர் ரத்தனவேலு ரத்தனவேலு முருகானந்தம், கோயில் நிர்வாகிகள் முருகானந்தம், துணை தர்மகர்த்தா முருகன் முருகன் போன்றவர்கள் எல்லாம் சிறப்பாக இந்த பதினைந்து நாளும் திருவிழாக்கள் சிறப்பாக நடைபெற்றது. பதினைந்து நாட்களும் ஒவ்வொரு நாளும் கிட்டத்தட்ட மூவாயிரம் நபர்கள் குறைவில்லாமல் கோயிலில் வந்து திருவிழாவை கண்டு தெரிவித்து சென்றிருக்கிறார்கள். இன்று சத்தாவரணம் வெகு சிறப்பாக நடந்து கொண்டிருக்கிறது. இந்த விழாவிற்கு தமிழ்நாடு அரசினுடைய மாண்புமிகு அமைச்சர் அவர்கள், சுற்றுலாத்துறை அமைச்சர் அவர்கள் வந்திருந்து சிறப்பு தெரிவித்தார். அதே போல இந்த பகுதியில் சண்முகநகரை சுற்றி, ராஜமாரியம்மனை சுற்றி, கோட்டை மாரியம்மனை எட்டுப்பட்டி இருப்பதை போல ராஜமாரியம்மனை சுற்றி சமயபுர மாரியம்மன், விளையாட்டு மாரியம்மன், கருமாரியம்மன், புன்னைநல்லூர் மாரியம்மன் என்று பல கோயில்கள், சிங்கார முனியப்பன் கோயில் என்று சிறப்பாக திருவிழாக்கள் நடைபெற்றது. அதே போல் இங்கு எட்டுப்பட்டியை போல இங்க கோயில்கள் திருவிழாக்கள் சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த திருவிழாவுக்கெல்லாம் சிறப்பு இந்த ஊருடைய மக்கள் பொறுமையாக சிறப்பாக இந்த விழாவை நடத்தி கொடுத்து கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். இந்த விழாவை சிறப்பு நடத்திய தம்பி ஊர் கவுண்டர் பாலன் அவர்கள் இப்பொழுது பேசுவார்.
சண்முகநகர் ராஜமாரியம்மன் கோவில் இந்த பண்டிகை அறுபத்தி ஏழாவது பண்டிகையாகும். இந்த கோயிலினுடைய சிறப்பு மாரியம்மன், சக்தி வாய்ந்த மாரியம்மன். இந்த மாரியம்மனை வேண்டி ஒரு வேண்டுதலை வைத்துக் கொண்டால் உடனே நெ- நிறைவேறுவதாக பொதுமக்கள் ஐதீகமாக சொல்கிறார்கள். அது இல்லாமல் வந்து இங்கே விநாயகர் சிறப்பு. ராஜகணபதி கோயிலுக்கு அப்புறம் இந்த இந்த கோயிலில் வந்து அரசனு வேம்பும் பின்னாடி இருக்கு. அஞ்சரை அடி விநாயகர் இருக்குது. முருகர் உற்சவர் முருகர் சேலம் மாவட்டத்திலேயே இரநூத்தி எழுபத்தெட்டு கிலோ எடையளவுல முருகர் சிறப்பாக இருக்கும். பங்குனி உத்திரமும் சிறப்பாக செய்வோம். ரெண்டாவது வந்து பண்டிகையில எல்லா நிகழ்ச்சிகளும் சீரும் சிறப்பாக செய்யறதுனால புதன்கிழமை மட்டும் சுமார் ஒரு ஐயாயிரம் பேர் வந்து கண்டுகளிச்சாங்க, விழாவில் கலந்துக்கிட்டாங்க. அஹ் பொதுமக்கள் வந்து அஹ் ஏ பொருளுதவியெல்லாம் இந்த கோ- கோயில் கமிட்டி தேவஸ்தானத்துக்கு நிதி உதவி கொடுத்து தான் நாங்கள் பண்டிகை சிறப்பாக செய்கிறோம். மேலும் மேலும் பொதுமக்கள்லாம் எங்களுக்கு ஆறுதல் நல்லா அஹ், ஊக்கம் தராங்க. நாங்கள் பண்டிகை மேலும் மேலும் சிறப்பாக செய்கிறோம். ஊர் ஜனங்களும் ஒத்துமையாக இருந்து நாங்கள் நல்லபடியாக மாரியம்மனை அஹ், நல்ல நிகழ்வாக தரிசிக்கிறோம். நன்றி, வணக்கம்.